சொல்லி ஆர்டர் போட்டானா வெள்ளக்காரன், ஆர்டர் போட்டானா வெள்ளக்காரன். இந்தியாவை கூறு போட்டு கார்பரேட்டுக்கு மொத்தமாக, இந்தியாவை கூறு போட்டு கார்பரேட்டுக்கு மொத்தமாக விற்கிறாங்க போலியான தேசபக்த காவி சர்க்கார், விற்கிறாங்க போலியான தேசபக்த காவி சர்க்கார். ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா. கல்வி நாண்டுக்குச்சு, சுகாதாரம் நாரி போச்சு. கல்வி நாண்டுக்குச்சு, சுகாதாரம் நாரி போச்சு. மருத்துவம் மோசமா போச்சு, விவசாயம் நாசமா போச்சு. மருத்துவம் மோசமா போச்சு, விவசாயம் நாசமா போச்சு. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டா அடிக்க சொல்லி ஆர்டர் போட்டானா வெள்ளக்காரன், ஆர்டர் போட்டானா வெள்ளக்காரன். இந்தியாவை கூறு போட்டு கார்பரேட்டுக்கு மொத்தமாக விற்கிறாங்க போலியான தேசபக்த காவி சர்க்கார், விற்கிறாங்க போலியான தேசபக்த காவி சர்க்கார். மாதொரு வாகன தொட்டு மாட்டுக்கறியில கைய வச்சு, மாதொரு வாகன தொட்டு மாட்டுக்கறியில கைய வச்சு, பிசிஆரி கைய வச்சு பொடரியில அடிபட்டு, பிசிஆரி கைய வச்சு பிடரியில அடிபட்டு, சிஏஏவ தொட்டு புட்டு, சிஏஏவ தொட்டு புட்டு, சாகின் பாத்தில் மூச்சு முட்டி, சிஏஏவ தொட்டு புட்டு, சாகின் பாத்தில் மூச்சு முட்டி, ஜல்லிக்கட்டு ரோடு ரோலரில் சிக்கிய ஜல்லியாகி, ஜல்லிக்கட்டு ரோடு ரோலரில் சிக்கிய ஜல்லியாகி, இஞ்சி தின்ன மங்கியானாங்க மானங்கட்ட சங்கியானாங்க, இஞ்சி தின்ன மங்கியானாங்க மானங்கட்ட சங்கியானாங்க. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டா அடிக்க சொல்லி ஆர்டர் போட்டானா வெள்ளக்காரன். கூலிக்குள்ள தள்ளப்பட்ட குல கல்வி திட்டத்தையும், கூலிக்குள்ள தள்ளப்பட்ட குல கல்வி திட்டத்தையும் தோண்டி எடுக்கிறாங்க, நோண்டி எடுக்கிறாங்க, தோண்டி எடுக்கிறாங்க, நோண்டி எடுக்கிறாங்க. மகத்தான சேவைக்கான மருத்துவ கல்விக்குமே, மகத்தான கல்விக்கான சேவைக்கான மருத்துவ கல்விக்குமே நீட்டுன்னு வேட்டு வச்சு உயிர் பலி வாங்குறாங்க, நீட்டுன்னு வேட்டு வச்சு உயிர் பலி வாங்குறாங்க. தொழிலாளர் சட்டங்களை வெட்டி சுருக்கி திருத்துனாங்க, தொழிலாளர் சட்டங்களை வெட்டி சுருக்கி திருத்துனாங்க. கார்பரேட் நலனுக்காக வேளாண் சட்டங்கள் தீட்டுனாங்க, கார்பரேட் நலனுக்காக வேளாண் சட்டங்கள் தீட்டுனாங்க. ஏர்முனையில் மண்டியிட்டு ஜகா வாங்கி ஓடுனாங்க, ஏர்முனையில் மண்டியிட்டு ஜகா வாங்கி ஓடுனாங்க.
அரசமைப்பு சட்டத்தையே அடிச்சு நொறுக்க பாக்குறாங்க. அரசமைப்பு சட்டத்தையே அடிச்சு நொறுக்க பாக்குறாங்க. அப்படி கட்டு கட்டா வாங்கு நாங்களே அங்கே வேளாண் தானே, கட்டு கட்டா வாங்கு நாங்களே அங்கே, அப்படி பொட்டு பொட்டுன்னு சுட்டாங்களே இங்கே, கட்டு கட்டா வாங்கு நாங்களே அங்கே, பொட்டு பொட்டுன்னு சுட்டாங்களே இங்கே. டங்ஸனத்தான் விட்டு புட்டு டங்கு வாரு அந்த போனாங்க.
அந்து போச்சு.
டங்ஸனத்தான் விட்டு புட்டு டங்கு வாரு அந்த போனாங்க.
டங்கு வாரு அந்து போச்சு.
திருப்பரங்குன்ற மலையத்தான் காப்பாத்தணும்னு வந்தாங்க. வகுப்பு வாரிய சட்டத்தை தான் தொட்டு புட்டு ஓடுனாங்க. டின்னு கட்டி வாங்குறாங்க, அடி தானே வாங்குறாங்க. ஊரா ஊரா தோட்டத்தில் ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டா அழிக்க சொல்லி ஆர்டர் போட்டானா வெள்ளைக்காரன்.
இப்ப அவரா எடுக்கிறாரு இதெல்லாம்.
இந்தியாவை கூறு போட்டு கார்பரேட்டுக்கு மொத்தமாக விற்கிறாங்க போலியான தேசபக்த காவி சர்க்கார், விற்கிறாங்க போலியான தேசபக்த காவி சர்க்கார். சாதி தூ விஷமுல்லா சாதி பெருமை என்றும், சாதி தூ விஷமுல்லா சாதி பெருமை என்றும், தன் ஜாதி பற்று என்றும் பிற ஜாதி நட்பு என்றும் வாய்கிழிய பேசுகிறாங்க, தம்பட்டமும் அடிக்கிறாங்க. வாய்கிழிய பேசுகிறாங்க, தம்பட்டமும் அடிக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று தானே சொல்லுறாங்க. சுடுகாடு ஒன்று மட்டும் என்று சொல்ல மறுக்கிறாங்க. ஒரே ஜாதி மனித ஜாதி என்று சொல்ல மறுக்கிறாங்க.
போதும்.
வம்புக்கு இழுக்கிறாங்க, வன்முறைய தூண்டுறாங்க. வம்புக்கு இழுக்கிறாங்க, வன்முறைய தூண்டுறாங்க. சாதுக்கள்னு சொல்லிக்கிட்டு படுகொலைகளை பண்ணுறாங்க. சாதுக்கள்னு சொல்லிக்கிட்டு படுகொலைகளை பண்ணுறாங்க. சாதியான படுகொலைகளை அசால்ட்டாக பண்ணுறாங்க. பெண்களைத்தான் சீரழிச்சு வன்கொடுமை புரிவதில்லை. டாக்டரேட்டு வாங்குறாங்க, டாக்டரேட்டு வாங்குறாங்க. முசோலினி ஹிட்லரோட முடிவை மறந்து ஆடுறாங்க. முசோலினி ஹிட்லரோட முடிவை மறந்து ஆடுறாங்க. வீம்புக்கு மாவடிச்சு, வீம்புக்கு மாவடிச்சு உல இட்டு சாக போறாங்க, உல இட்டு சாக போறாங்க, உல இட்டு சாக போறாங்க. நன்றி தோழர்.